அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி வருது. இந்த ஆனி மாதத்துல இப்ப நடக்க போற சுக்கிர பெயர்ச்சியானது ஆட்சி பலத்துல வரப்போகுது. அதாவது தன் சொந்த வீடான ரிஷப வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது, அதிகார ரீதியா மக்கள் அரசாங்க ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். மக்கள் அதிகமான ஆடம்பர தேவைகளை நம்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லப்படுற ரம்மி சம்பந்தப்பட்டது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அது என்ன ட்ரேடிங் வாங்கல, அந்த ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, எதில் பணம் சம்பாதிக்கக்கூடியது, ரொம்ப சௌரியமா இருந்துகிட்டு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளால எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எதுவும் முன்னேற்றம் உண்டா? புதிய ஐடி நிறுவனங்கள் எதுவும் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவில ஏதோ ஒரு மூலையிலயோ தொடங்க போறாங்களா? அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், சௌகரியமான வாய்ப்புகள், வசதியான வாழ்க்கை, ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சுக்கிரன் தான் பேசும். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி நிலைக்கு வரும்போதுல எந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தங்கம் விலை, குறிப்பா தங்கம் விலை ஆல்ரெடி ஏறிக்கிட்டே தான் இருக்கு. நகை சார்ந்த அமைப்புகள்ல பன்மடங்கு உயரத்தை தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரும்போது அந்த நகை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த அமைப்புகள்லாம் விண்ணை தொடும். அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில இருக்கார். அப்படின்னா என்ன? உங்கள் தந்தைக்கு இந்த நேரத்துல நல்ல முறையில எல்லா விஷயங்களும் நடக்கும். உங்களால் உங்கள் தந்தைக்கு ஆதாயம், அதாவது உங்க தந்தையோட கட்டுப்பாட்டுக்குள்ள அனைத்து விஷயங்களும் வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி உங்க தந்தை சகல விதமான சௌக்கியங்களையும் அனுபவிப்பார். அதே மாதிரி நீங்களும் தனவான் தர்மவான் அப்படிங்கிற பேர் எடுக்கணும். தான தர்மம் பண்றதுக்கு அஞ்சவே மாட்டீங்க, நிறைய செலவு பண்ணுவீங்க. அதாவது ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கு. நியாயமா பார்த்தா உங்கள்கிட்ட எதுவுமே இல்லைங்கிற ஒரு மனநிலை இருக்கும். அப்படி இருந்தும் உங்களால் ஆன உதவிகளை நீங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இதே விஷயத்தை இப்படி பண்ணுங்க, அதாவது பண உதவி பண்ண முடிஞ்சவங்க பண உதவி பண்ணுவீங்க, நகை உதவி பண்ண முடிஞ்சவங்க நகை உதவி பண்றீங்க, பொருள் உதவி பண்ண முடிஞ்சவங்க பொருள் உதவி பண்றீங்க. தன்னால் வாய் தான் இப்போதைக்கு பேச முடியும், என்னால முடிஞ்சது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்க முடியுமா, அந்த சப்போர்ட்டை நீங்க ஒரு உதவியா கொடுப்பீங்க. காரணம் என்ன, ராசிக்கு 9ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சியானது உங்களுக்கு சகல விதத்திலையும் உங்களை ஒரு நல்ல மனிதர், நாணயமான மனிதர் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை கொண்டு வரும். ஆனா ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் பாக்குறதுனால இந்த நல்லவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதோட அர்த்தம் உங்களுக்கு புரியும். ரொம்ப நல்லவங்கிற பேரையும் எடுப்பீங்க. அதே மாதிரி ரொம்ப பாதிப்புக்குண்டான விஷயங்களும் நடக்கும். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் சூரியனோட இணையறனால உங்களுக்கு இந்த நேரத்துல ப்ரொமோஷன் சார்ந்த அமைப்பு கிடைக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அரசு அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கிறனால டிரான்ஸ்பரும் கிடைக்கும். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடமாற்றம், அந்த இடமாற்றத்தால உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன், ஒரு ஊதிய உயர்வு, இந்த மாதிரி அமைப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி தனியார் நிறுவனங்கள்னு சொல்லப்படுற விஷயங்கள்ல நீங்க வேலை பார்க்கும் போதுல உங்களுக்கு வேலை பார்க்கிற இடத்துல இந்த இடத்துல கொஞ்சம் 100% நல்லபடியா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு. ஆனா இந்த சுக்கிரனின் ஆட்சி நிலையாது கொஞ்சம் சௌரியத்தை கொடுக்கும். எவ்வளவு டென்ஷன் எவ்வளவு ப்ரெஷரா இருந்தாலும் உங்களால சமாளிச்சு இவ்வளவுதானே, வேற எதுவும் இல்லையே அப்படிங்கிற ஒரு காம்னஸ்க்கு வருவீங்க. காமான மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. நீ என்ன வேணாலும் பண்ண, ஆனா என்னோட சந்தோஷத்தை உன்னால கெடுக்க முடியாதடா அப்படிங்கிற மாதிரி உங்களோட எதிரிகள்கிட்ட நீங்க கெத்தா வந்து நிக்கிற நேரம். அதே மாதிரி இந்த நேரத்துல ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் 3ஆம் இடத்தை பாக்குறதுனால இளைய சகோதர சகோதரிகளால் நட்புறவு, நல்ல சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்கள் இந்த நேரத்துல ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க. விலகி இருந்தவர்கள் அனைவருமே, உங்களை விட்டு போனவங்க, உங்களை ஏமாத்தினவங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணவங்கன்னு சொல்ற எல்லாருமே இந்த நேரத்துல உங்க பக்கத்துல வந்து உங்களுக்கு ஒரு தூண் மாதிரி, ஒரு சப்போர்ட் மாதிரி, ஒரு நம்பகத்தன்மைக்குரிய விஷயத்த செய்வாங்க. கூடவோ குறைச்சோ ஒரு நல்ல விஷயங்கள் இந்த நேரத்துல நடக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க அரசு சம்பந்தப்பட்ட துறையில செலவு பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அரசாங்க கட்டடத்துக்கோ இல்ல அரசாங்க சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தந்தை வழி உறவினர்களுக்கு தந்தைக்கு இந்த நேரத்துல செலவு பண்ற மாதிரி இருக்கும். மருத்துவ செலவா இல்ல, ஏதோ ஒரு செலவு அவங்களோட தேவைக்கு, ஒரு சுப நிகழ்வு. ஒண்ணு இல்ல, உங்க தங்கச்சிக்கு இப்ப திருமணம் நடக்குது, உங்க தம்பிக்கு இப்ப திருமணம் நடக்குது, உங்களோட முடிஞ்ச பண உதவி நீங்க பண்ணுவீங்க உங்க தந்தைக்கு. அதாவது உங்க சுப நிகழ்வுகளால் உங்களுக்கு ஒரு செலவு வரப்போகுது அப்படிங்கிறது உண்மை. அந்த செலவுமே ஆதாயத்தை நோக்கி தான் இருக்குமே ஒழிய வெறும் செலவா மட்டுமே போகும் அப்படிங்கிற தன்மையில இருக்காது. அதே மாதிரி கல்யாணமாகி திருமணமாகி டைவர்ஸ் வாங்கினவங்க, காரணம் என்ன, ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவானும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இதுக்கு முன்னாடி ராகு பகவானும் இருந்திருக்காங்க. சோ நிறைய பேர் வாழ்க்கையில நிறைய அதிருப்திகரமான விஷயங்கள் நடந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையே வேண்டாம் அப்படிங்கிற லெவலுக்கு நீங்க போயிருப்பீங்க. அவங்களுக்கு மறுவாழ்வு மாதிரி இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு கிடைக்கும். இல்ல பிரிஞ்சு போனவங்களே திரும்பி வீட்டுக்கு வருவாங்க, தேடி வருவாங்க. எல்லா விதத்துலயும் உங்களுக்கு ஹாப்பினஸ் கிடைக்கும். இந்த நேரத்துல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்கிறனால உங்களோட விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தைரியமாவே சொல்லலாம். அதே மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு ஹாப்பினஸ் நடக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ பெண்கள் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நகை சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் ஆச்சு, ஹாப்பினஸ் இருக்கும். குடும்பம் ஒரு கட்டுப்பாட்டுக்குட்பட்ட வாழ்க்கையில வாழ்றவங்களுக்கு அற்புதமான காலமா இருக்கும். கட்டுப்பாட்டை மீறிய வாழ்க்கையை வாழ்வாங்க பாத்தீங்களா? கட்டுப்பாட்டை மீறியனா என்ன? என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் யாரோட வேணாலும் போவேன், யாரோட வேணாலும் வருவேன், எப்ப வேணாலும் சுத்தி என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாட்டை மீறிய வாழ்க்கையை வாழ்றவங்களுக்கு இந்த நேரத்துல சொகுசாலே நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். பெண்களால வழக்காளு மன்றத்தை அதாவது கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சில தப்பான வழிகள்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த நேரத்துல மைண்ட் வேலை செய்யும். இன்னும் சொல்ல போனா இந்த நேரத்துல தான் நிறைய லாட்ரி டிக்கெட் போடணும்னு நினைப்பீங்க. தயவு செஞ்சு லாட்ரியை பத்தி நீங்க யோசிக்காதீங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்குங்கிறத மறக்க கூடாது. 9ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருந்தாலுமே ராசிக்கு 7ல சனி இருக்கிறனால உங்களுக்கு இந்த நேரத்துல லாட்ரி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால ஏன் பெரும் ஏமாற்றமே கிடைக்கும், நல்ல விஷயங்கள் நடக்காது. அதே மாதிரி ஏமாற்றத்தோட கிடைக்கும் தான் சில பேருக்கு அதனால சூசைட் பண்ணணும் அப்படிங்கிற லெவலுக்கு கூட கொண்டு போயிடும். லாட்ரி, ரம்மி, ஆன்லைன்ல சம்பந்தப்படுற எதையுமே நீங்க தொட வேண்டாம். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, சம்பாதிங்க, அதுல வந்து எதை பண்ணணுமோ அதை கொண்டு வாங்க. ஹார்ட் ஒர்க் தான் இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லாமே கொடுக்குமே ஒழிய ஸ்மார்ட் ஒர்க் இந்த நேரத்துல வேலை செய்யாது. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். நட்சத்திர ரீதியா முதல் நட்சத்திரக்காரர்கள் உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நேரத்துல எல்லா விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தரும். சுப நிகழ்வுகளுக்காண்டி அதிக பணங்களை செலவு பண்ண போறது நீங்க தான். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்காண்டியோ இல்ல வேற எதுவும் லேண்ட் ரிலேட்டடா இன்வெஸ்ட் பண்றேன், கோல்டு ரிலேட்டடா இன்வெஸ்ட் பண்றேன், நகை ரிலேட்டடா இன்வெஸ்ட் பண்றேன், அந்த மாதிரி பல விஷயங்களை பத்தி இந்த வாட்டி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. செலவு பண்றீங்களோ இல்லையோ ஒரு விஷயம் இப்படி எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வேற ஒருத்தர் மூலியமா பணத்தை கொடுத்து இன்வெஸ்ட் பண்ண முயற்சி செய்வீங்க. அதனால ஒரு பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி தொழிலை மேம்படுத்தணுங்கிறதுக்காண்டி என்னென்ன ஸ்டெப் எல்லாம் எடுக்கணுமோ இந்த நேரத்துல அதெல்லாம் எடுப்பீங்க. தொழில் வளர்ச்சிக்காண்டி, நண்பர்கள் வளர்ச்சிக்காண்டி, சுத்தி இருக்க கூட்டாளிகள் வளர்ச்சிக்காண்டி, எல்லாத்துக்காண்டி நீங்க இந்த நேரத்துல ரொம்ப முன்னாடி வந்து இது பண்ணுவீங்க. அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் இடம்னு சொல்லப்படுற கடக ராசியில இந்த நேரத்துல புதனும் பகவானும் வர்றனால திருமணமாகி பிரிந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா உத்திர நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை பார்த்து குடும்பமே வேண்டாம் அப்படின்லாம் பண்ணிருக்கீங்க. காரணம் என்ன? ராசியில கேது போனது, நட்சத்திரத்துல கேது போனது, ராசியில கேது போனது, உங்க நட்சத்திரத்துலயும் கேது போனது உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுத்துருக்கும். அந்த மன வருத்தத்தால பிரிஞ்சு போனவங்களுக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த யோகத்தை கொடுக்கும். காதல் சார்ந்த எண்ணங்களை ஓங்கி தூக்கிவிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னங்கிறத பார்த்து எப்படி அனலைஸ் பண்ணி கொண்டு வரணுமோ அதை கொண்டு வாங்க. சரிங்களா? அடுத்தது ஹஸ்த நட்சத்திரக்காரர்கள். ஹஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே நல்ல முறையில வரும். தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி மூலியமா ஏதாவது ஒரு ஆதாயம், தந்தை வர்க்கத்தினால் ஒரு ஆதாயம், அப்பா பெரியப்பா, பெரியப்பா சித்தப்பா, அந்த மாதிரி விஷயங்கள், பங்காளி வகையில நட்பு வட்டாரங்கள். காரணம் என்ன, 9ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றனால முழுக்க முழுக்க அவங்க என்ன நல்லது உங்களுக்கு பண்ண முடியுமோ அதை மட்டுமே பண்ணுவாங்களே ஒழிய கெடுதல் இருக்க வேலை இல்லை. அதே மாதிரி நீண்ட நாட்களாக கொடுக்கல் வாங்கல் துறையில இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப வருஷமா நான் கொடுத்த பணம் திருப்பி வர மாட்டேங்குது, என்ன சார் இப்படி இருக்கே, இந்த நேரத்துல வரும். ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் வந்தனால கொடுக்கல் வாங்கல் துறையில எல்லாம் உங்களுக்கு பணம் கைக்கு வந்துடும், எந்த பாதிப்பும் இருக்காது. பாதிப்புல இருந்தாலுமே அது சாதகமான தன்மைக்கு கொண்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த நேரத்துல சுப நிகழ்வுகள் சார்ந்த அமைப்புகள்ல, கொண்டாட்டங்கள் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய இடத்துல நீங்க கலந்துக்கிற மாதிரி இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் திருமண வாழ்க்கைக்காண்டி நீங்க முக்கிய பங்கீடு போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நிறைய இடத்துக்கு நீங்க போற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. ஏன்னா ராசிக்கு 9ல சுக்கிரன், அதனால ஒரு வருமானத்தை, அதனால ஒரு விரயம், அதனால ஒரு வெளியூர் பயணம், நண்பர்கள் திருமணத்துக்கு போகலாம், நண்பர்களுக்கு நீங்களே கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம், யாருக்கு தெரியும் நீங்களே கூட ரெஜிஸ்டர் மேரேஜ் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ணி வைக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையா இருந்து பார்த்து பண்றது நல்லது. தொழில் ரீதியா உங்களுக்கு சகல விதத்துலயும் ஏற்றத்தை கொடுக்குற மாதிரி தான் இருப்பாரு. ஆனா எங்க கவனமா இருக்கணும், புதிதாக ஏதாவது ஒண்ணு செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அங்க நல்ல ஆலோசனை இல்லாம எதுவும் பண்ணிடாதீங்க. நல்ல ஆலோசனை இந்த நேரத்துல கிடைக்கும், ஆனாலும் அது கரெக்டா அப்படிங்கிறது 1க்கு 2 வாட்டி செக் பண்ணி எந்த ஒரு வேலையும் பார்க்கணும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். சரியா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்கள் கணவன் மனைவி பிரிவினை இந்த நேரத்துல சேருவாங்க. கோர்ட்ல டைவர்ஸ் வாங்கணும்னு நினைச்சவங்க கூட இந்த நேரத்துல வேண்டாம், ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலை மாற்றம் இருக்கும். குடும்பத்துல அமைதி நிலவும். ரொம்ப நாளா நீண்ட போராட்டத்துல இருந்திருப்பீங்க. இப்ப எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அமைதிப்பட்டு விட்டு கொடுத்து, அதாவது மத்த செவ்வாயோட நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. காரணம் என்ன, எல்லாமே ஓகே, நம்ம ஒரு ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுப்பீங்க. எல்லாருக்கும் வாய்ப்பை கொடுக்குறவங்க நீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சிறிது பாதிப்புகள் இருக்கும். அதே மாதிரி குழந்தை சார்ந்த அமைப்பால நல்ல பெயர் கிடைக்கும். அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்புகளும் நல்லா இருக்கும். காதல் திருமணம் இந்த நேரத்துல கைகூடுறதுக்கான நேரம் கூட நடக்கும். பெற்றோர் சம்மதத்தோட, குறிப்பா தந்தையின் அனுமதியோட இந்த நேரத்துல காதல் திருமணம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப யார்ட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்துல உங்களோட ரகசியங்களை ஷேர் பண்ணிக்காதீங்க. அப்படி ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு தான். காரணம் என்னன்னா 8ஆம் அதிபதி கேதுவோட இணைஞ்சு 12ஆம் இடத்துல இருக்காரு. அப்படிங்கும்போது என்ன, ரகசியத்தை யாரையாவது நம்பி சொன்னீங்கன்னா அதுவே பெரிய வில்லங்கத்துல கொண்டு போயிடும். ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க கத்துக்கங்க. அதே மாதிரி மனைவியின் பேச்சால், உங்க மனைவி பேசுறதுனால உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் வர மாதிரி இருக்கும். சோ அவங்கள கொஞ்சம் வாய கண்ட்ரோலா இருக்க சொல்லுங்க. ஆனா கண்ட்ரோலா இருக்க மாட்டாங்க. 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அவங்களால தான் நிறைய பிரச்சனைகளே வரும். அதெல்லாம் எந்த அளவுக்கு சமாளிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சமாளிச்சு சரி பண்ணி கொண்டு வாங்க. அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் கல்வி அருமையா இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அது குரு பெயர்ச்சியிலேயே சொல்லிட்டோம். இருந்தாலும் இன்னொரு வாட்டி சொல்றேன், நான் நல்லா இருக்கும், அதை பத்தி ஒரு குறை இல்லை. நீங்க அதை பத்தி யோசிக்காம தைரியமா வேலை செய்யலாம். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.